என்ன இப்படி பண்ணுது? ஏ பொம்மி, பாத்துப்பா. ஏ பொம்மி, என்ன இது? என்ன உலகம்? நம்ம திரும்ப அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல உலகத்துல தான் வந்திருக்கோம். அந்த கருப்பு வெள்ளை உலகத்துலேருந்து. ஓ ஆமாம்ல, இது என்னது? இதுதான் மாய உலகம். யாரு? நான் தான் இந்த மாய உலகத்தின் அதிபதி. என்ன மாய உலகமா? நான் இதை கேள்விப்பட்டதே இல்லையே. இந்த மாய உலகம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே போகலனா இந்த இடமே வெடிச்சிடும். டின் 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 டின். எப்படி போகிறது? இதுதான் நம்மளோட சாகசமா? டின் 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 டின். என்ன பண்ற? சோ சோ நான் வழியை கண்டுபிடிக்கிறேன். சோ ஹே ஹாய் ஹாய் ஜோ டி சி கோ பா யகலோ வா நா மெதிர்கின்றாய். டி சா சி தோ. ஃப்ரெண்ட்ஸ்ல எங்க? அவங்களாம் வெக்கேஷன் போயிட்டாங்க. இந்த எபிசோட் புதுசாக இருக்கும். இது வெறும் ரெண்டு மணி நேரத்துக்கு தான். நம்மளோட வேலை முடிஞ்சிடும். டின் தொடரும். டின் டின் டின்.